அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் என்ற பகுதியில் பகுதியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதை இன்று தொடர்ந்து சிந்திப்போம். அது வள்ளற்பெருமான் அந்த உபதேச குறிப்பில் சொல்கிறார்கள். சுக்கில சுரோனிதம் என்ற தலைப்பில், அதாவது சுரோனிதம்னா பெண்களுடைய சுரோனித பை என்ற பை சொல்கிறார்கள். சுரோனிதம் ஆண்களிடத்தில் சுக்கிலம் என்று சொல்வார்கள். அதில் தான் பெருமான் சொல்கிறார்கள், சுரோனித பையிடத்தில் மூன்று மணி சேர்ந்த கொத்து ஒரு ஒன்று வலதுபுறத்திலும், நான்கு மணி சேர்ந்த கொத்து ஒன்று இடதுபுறத்திலும் பெண்களுடைய கர்ப்பப்பையில் இருக்கிறதுன்னு சொல்கிறார். சுரோனித சுக்கிலம் கலந்து கற்பம் தரிக்கின்ற காலத்தில் மூன்றும் சேர்ந்த கொத்தில் சம்பந்தப்பட்டால் ஆண் குழந்தையும், நான்கு சேர்ந்த கொத்தில் சம்பந்தப்பட்டால் பெண் குழந்தையும் பிறக்கும். புணர்ச்சி காலத்தில் வலதுபுறம் சாய்வாக புணர்ந்தால் ஆணும், இடதுபுறம் சாய்வாக புணர்ந்தால் பெண் குழந்தையும் பிற பிறக்கும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அடுத்தது சப்த தாதுக்கள் என்று தலைப்பில் ஆணில் மூணு பெண்ணில் நாலு. ஆணில் மூன்று மூன்று என்று சொல்வன எது என்றால் ஆகாசம், பிரகிருதி என்றால் அந்த உருவம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி, இவைகள் ஒருமித்து சுக்கிலமாக தடித்து கோசத்தடியில் செம்பருத்தி பூவிதழ் மூன்றும் ஒன்றாய் அடுக்கியது போல் இருக்கும். பெண்ணிடத்தில் நான்கு அவன் நான்கு என்ன என்றால் பிருதிவி, பிருதிவி என்றால் மண், அப்பு என்றால் நீர், பிருதிவி அப்பு, தேயு என்றால் தீயு தீ, இயமானன் என்றால் காற்று வாயு என்னும் வாயின் ஆக நான்கும் ஒருமித்து பள்ளி முட்டை போல் நாலு பாகமாக பிரிந்து ஒரே வண்ணமாய் யோனிக்குள் இருக்கும். ஆக ஏழும் கூடி ஒருமித்து சுக்கில சுரோனித சம்பந்தப்பட்டு பிண்டமாகும்.
பிண்டமாக மாறும் என்று சொல்கிறார்கள். இது சப்த தாது. சப்த தாதுன்னா ஏழு தாதுக்கள் கூடியது. மேற்படி தாதுக்களின் பெயர், அந்த தாதுக்கள் என்னவா நம்ம மனித தேகத்தில் அந்த பிண்டத்தில் அது என்னவா மாறுதுன்னா, தோலாகவும், அஸ்தினா எலும்பு, தோலாகவும் எலும்பாகவும் தசையாகவும் மூளையாகவும் சுக்கிலமாகவும் இரத்தமாகவும், ரசம், ரசம்னா அந்த நிணநீர்னு சொல்கிறாங்க நம்ம ரத்தத்தில் உடம்புல ரத்தத்தில் இருக்கிறது அந்த ரசம் என்ற ஏழுமாக அந்த ஏழு தாதுக்கள் மாறுகிறது. மேற்படி சத்துக்கள் ஆணிடத்தில் உள்ள இடங்கள் மூளை, தொப்புள், லிங்கத்தடி. பெண்ணுக்குள் இல்லை உள்ள இடங்கள் மூளை, தொப்புள், உபஸ்தத்தடி, ஸ்தனத்தின் கீழ். புணர்ச்சி காலத்தில் இந்த சத்து சேர்ந்து வெளிப்பட்டால் கர்ப்பம் உண்டாகும் என்று சொல்கிறார்கள். தேகத்தில் உள்ள சத்து ஆண் பிள்ளையின் தேகத்தில் மூன்று இடங்களில் சத்துண்டு. அவை மண்டையின் மூளை, கொப்புள், இலங்கத்தின் இலிங்கத்தின் கீழ்ப்புறம். பெண் பிள்ளைக்கு தேகத்தில் சத்து நாலு இடங்களில் உண்டு. அவை ஒன்று மண்டையின் மூளை, ஸ்தனங்களின் கீழ், கொப்புள், குய்யம். தேகத்தை திறந்து வைத்திருத்தல் ஆகாது, சத்து காய்ந்து போகும். அதனால் தேகத்தை பெருமான் மறைத்து வைத்திருக்க வேண்டும், மூடி துணியால் மூடி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். பிண்ட இலக்கணம் என்ற தலைப்பில் சொல்கிறார்கள். தலை அண்டம், மார்பு முதலானவை பிண்டம். அண்டத்தில் பு பிண்டம்ங்கிறது புருவமத்தி, அதாவது தலைபாகத்தில் பிண்டம்ங்கிறது புருவமத்தி. அண்டத்தில் அண்டம் பிரம்மரந்திரம். அண்டத்தில் அண்டம்னா தலையில், அண்டத்தில் அண்டம்னா உச்சி, அந்த பிரம்மரந்திரம், அந்த உச்சி வந்து பிரம்மரந்திரம் என்று சொல்கிறார்கள். அதில் சோம சூரிய அக்னி பிரம்ம விஷ்ணுக்கள் இருக்குமிடம். அது வந்து சோம சூரிய அக்னி பிரம்ம விஷ்ணுக்கள் இருக்குமிடம் என்று சொல்கிறார்கள். நேந்திரம் புருவமத்தி, நேந்திரம்னா கண், கண்கள். புருவமத்தி அண்ணா அண்ணாக்கு, பிரம்மரந்திரம் உச்சி. இதில் பிரகாசமாயும் அறிவாயும் பிராணவாயுவாயும் வாயுவும் இருக்கும் இருக்கின்றது. பிண்டத்தில் பிண்டம் இடுப்புக்கு கீழ்த்த பிண்டம் சொல்கிறார்கள். நம் உடம்பில் பிண்டம்ங்கிறது இடுப்புக்கு கீழ் பாத பரியந்தம் என்று சொல்கிறார்கள். பிண்டத்தில் அண்டம் பீசம், பிண்டம் வயிறு. மேற்படி பிண்டஸ்தானத்தில் கர்த்தாக்கள் இருக்குமிடம் கோசம், மார்பு, தொப்புள், மார்பு. இவைகள் வண்ணம், நாடி, உஷ்ணம், காற்று, குறி முதலிய பேதங்களாக இருக்கும். ஆதலால் பிரம்ம விஷ்ணு ருத்திர பேதங்கள் அனந்த கோடி நிறைய இருக்குன்னு சொல்கிறார். அண்டத்தை பார்க்கிலும் பிண்டம் விசாலம் உள்ளது. அதாவது தலையை விட உடம்பு கீழே க பகுதி விசாலம் உள்ளது. அதுபோல பிரம்மாண்ட நியாயம், அதுபோலவே ஆகாயத்திலும் பிரம்மாண்டத்திலும் அதுபோலவே இருக்கிறது என்று சொல்கிறார்கள்.
ஜீவஸ்தானம். இந்த தேகத்தில் ஜீவன் இருக்கின்ற ஸ்தானம் ஐந்து. அதில் முக்கிய ஸ்தானம் ரெண்டு. அவை என்னவென்றால் கண்டம், சிரம். கண்டம்னா கழுத்து, சிரம்னா தலை. சிரத்தில் உள்ளது பரமாத்மா என்னும் சாமானிய ஜீவன். சிரத்தில் உள்ளது, இது இறக்காது. சாமானிய ஜீவன் இறக்காதுன்னு சொல்கிறார். கண்டத்தில் உள்ள ஜீவாத்மா, கண்ட கண்டம்னா கழுத்து, கழுத்தில் உள்ள ஜீவாத்மா என்னும் விசேஷ ஜீவன் இறந்துவிடும். அது அந்த உடல் மரணம் அடைஞ்சால் அதுவும் ஜீவன் இறந்துவிடும். ஆனால் பரமாத்மாங்கிற அந்த புருவ மத்தியில் உள்ள அந்த ஜீவன் இறக்காதுன்னு, சிரசில் உள்ள ஜீவன் இறக்காதுன்னு சொல்கிறார். மேற்படி தேகத்தில் பிரம்ம பேதம் கீழும் மேலும் இருப்பதால் நாம் அடைய வேண்டிய பதஸ்தானங்கள் எவையென்றால் அவை கண்ட முதல் உச்சி வரையில் அடங்கியிருக்கின்றன. அவை வந்து நம்ம கழுத்திலிருந்து உச்சி வரையில நாம் அடைய வேண்டிய ஸ்தானங்கள் என்று சொல்கிறார்கள். மேற்படி பதங்கள் ஆவன சொர்க்க பூர்வமாக சதாசிவ பதம் ஈராக உள்ளன. இதற்கு மேல் நாதாதி சுத்தம் ஈராக உள்ளன. அதற்கு மேல் உச்சியில் நாதமாக நாதமாதி இருக்கின்றன. கைலாசபதி பதங்கள் உந்திக்கு மேல், உந்திக்கு மேல்னா வயிற்றுக்கு மேல் அந்த தொப்புள் பாகத்துக்கு மேல்த்த கைலாசபதி பதங்கள் இருக்கின்றன என்று சொல்கிறார். கண்டம் ஈராக கண்டத்து கண்டத்து வரைக்கும் அந்த கைலாசபதிங்கிறது இருக்கிறதுன்னு சொல்கிறார். இது சாதாரண பாகம். இதை வந்து சாதாரண பாகம்னு சொல்லுவாங்க. நரகம் இடமாவன, நரக இடம் எதுனா உந்தி முதல் குத பரியந்தம், உந்தியிலிருந்து மலை ஜலம் போகக்கூடிய அந்த இடம் வரைக்கும் நரக பாகங்கிறார். கர்மஸ்தானம் குத முதல் பாதம் ஈராக உள்ளது. கர்ம ஸ்தானம், கர்ம வினை, நம்ம வினை செய்யறதுக்கு அந்த அதற்கான பாக கர்மஸ்தானத்திற்கான பாதம் குத முதல் பாதம் கால் பாதம் ஈராக உள்ளது. இவைகளில் பிரம்மாதி பிரகாசம் உள்ளது. அனுபவிப்பது கண்டத்தில், அன் கண்டத்தில் தான் அனுபவிக்கிறது. இந்த தேகத்தில் யமன் இருக்குமிடம் குதமாகிய நரகஸ்தானத்துக்கு இடது பாகம். மேற்படி தேகத்தில் ஆன்மா தனித்து இருக்கும். ஜீவன் முதலிய மனம் முதலியன அந்த கரணங்கூட்டத்தின் மத்தியில் இருக்கும். ஆன்மா வந்து எப்போ தனித்து இருக்கும். ஆனால் ஜீவன்கிறது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அந்த அதற்கு நடுவில் தான் கண்ட பகுதியில் கழுத்தில் இருக்கும்ட்டு சொல் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.